IPL தொடங்க ஒரு வார காலத்துக்கு முன்பே பிளே ஆஃப் செல்லும் அணிகளை கணித்து கூறிய பிரபல ஜோதிடர்கள், மிரண்டு போன ரசிகர்கள். அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசன் இன்னும் ஒரு வார காலத்தில் தொடங்க இருக்கிறது. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த வருட ஐபிஎல் சீசனின் முதல் போட்டி நடைபெற இருக்கிறது. முதல் போட்டியில் கேகேஆர் அணியும் ஆர்சிபி அணியும் மோதுகிறது. அதனைத் தொடர்ந்து அடுத்த நாளிலேயே csk அணி முதல் போட்டியில் மும்பை அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. ஆக இந்த தொடரை முன்னிட்டு அனைத்து அணிகளும் ஏற்கனவே பயிற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. மேலும் அண்மையில் நடந்து முடிந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி தொடரை கைப்பற்றியதற்கு பிறகு முக்கியமான வீரர்கள் அவரவர்களின் ஐபிஎல் அணிகளில் பயிற்சியில் இணைந்துவிட்டனர். அதே சமயம் டெல்லி அணி பெரிதும் மலை போல நம்பியிருந்த இங்கிலாந்து வீரர் ஹாரி புரூக் என்பவர் கடைசி நேரத்தில் ஐபிஎல் தொடரில் விளையாட முடியாது என்றும் நாட்டுக்காக விளையாடுவதே முக்கியம் என்றும் கூறி ஐபிஎல் தொடரை புறக்கணித்து விட்டார். இதனால் இந்த சம்பவம் என்பது டெல்லி அணிக்கு பெரும் சரிவை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் இந்த வருட ஐபிஎல்லில் வீரர்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகளும் புதிய விதிமுறைகளும் விதிக்கப்பட்டுள்ளது. வீரர்கள் யாரும் குடும்பத்தினரை ட்ரெஸ்ஸிங் ரூம் வரையிலும் இனிமேல் அனுமதிக்க கூடாது என்றும், அதே போல பயிற்சி நேரங்களில் சரியாக பங்கு பெற வேண்டும் என்றும் ஒரு சில விதிமுறைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் csk அணியை பொறுத்தவரையில் தற்போது நடைபெற்று வரும் வலைப்பயிற்சிகள் மற்றும் பயிற்சி போட்டிகள் போன்றவற்றுகளில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக நம்ம தமிழக வீரர் அஸ்வின் இத்தகைய பயிற்சி போட்டிகளில் பந்து வீச்சு மற்றும் பேட்டிங் என இரண்டிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் இந்த ஐபிஎல் தொடர் தொடங்குவதற்கு முன்பே இந்த வருட ஐபிஎல் சீசனில் இதில் எந்தெந்த அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் என்று பிரபல ஜோதிடர்கள் அவர்களது கணிப்புகளை வெளியிட்டிருக்கின்றனர். அதன்படி இந்த வருட ஐபிஎல் சீசனில் csk அணி, மும்பை அணி, எஸ்ஆர்ஹெச் அணி மற்றும் லக்னோ அணிகள்தான் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் என்றும் மற்ற அணிகளுக்கு அத்தகைய வாய்ப்புகள் இல்லை என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் இந்த குறிப்பிட்ட நான்கு அணிகளின் கேப்டன்களின் ராசிகளையும் ஜாதக கட்டங்களையும் வைத்து பார்க்கும்போது இந்த அணிகள்தான் பிளே ஆஃபுக்கு தகுதி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த சீசனில் போட்டி தொடங்கி ஒரு சில போட்டிகள் முடிந்த பிறகு இந்த அணியில் உள்ள கேப்டன்கள் மாற்றப்பட்டால் ஒருவேளை இந்த கணிப்பும் மாறலாம் என்றும் பிரபல ஜோதிடர்கள் கூறியிருக்கின்றனர். ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் இந்த வருட ஐபிஎல் சீசன் பிளே ஆஃபிலும் csk அணி தகுதி பெற்றுவிட்டது என்பதை ஜோதிட கணிப்புகள் இப்போதே உறுதி செய்துவிட்டது என்பது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த ஜோதிட கணிப்புகளை மறந்துவிட்டு இதில் எந்தெந்த அணிகள் தகுதி பெறும் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.